அஸ்ஸலாமு அலைக்கும். AR KITCHEN TAMIL சமையலில் இப்போ பாவக்காய் சுரக்காய் பொரியல் செய்ய போகிறோம். ரவுண்ட் ரவுண்டாக சுரக்காய் வெட்டி வச்சுருக்கோம். பாவக்காய் ரவுண்ட் ரவுண்டாக வெட்டி வச்சுருக்கோம். அது ஒரு அஞ்சு மிளகா, ஒரு மூணு ஆனியன், மூணு வெங்காயம், கொஞ்சம் கருவேப்பிலை, உப்பு, கடுகு, உளுந்து, சீரகம், ஆயில் இதெல்லாம் வச்சோம் செய்ய ஆரம்பிச்சிடுவோம். அடுப்பு பற்ற வச்சாச்சு. ஆயில் ஊற்றுவோம். ஆயில் சூடாகட்டும் கொஞ்சம். கடுகு போடுவோம். கடுகு பொரியட்டும். கடுகு நல்லா பொரியுது. உளுந்து போடுவோம். பொரியட்டும். சீரகம் போடுவோம். கருவேப்பிலை போடுவோம். பச்சை மிளகா, வெங்காயம் எல்லாம் போட்டு நல்லா வதக்குவோம். நல்லா வதங்கட்டும். வெங்காயம் ஓரளவு வதங்கிடுச்சு. இப்போ வந்து நம்ம பாவக்காய் ஊற்றுவோம். பாவக்காய் வெங்காயம் கலந்துருந்தோம் அதையும் போட்டுருவோம். பாவக்காயும் சுரக்காயும் போட்டாச்சு. ஒரு கிண்டி கிண்டி விட்டுருவோம். அப்படியே இருக்கட்டும். ஒரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வச்சுருவோம். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. இல்லை ரெண்டு டைம் நம்ம கிண்டி விட்டுருந்தோம். வந்து நம்ம உப்பு போடுவோம். ஒன்றரை ஸ்பூன் உப்பு போடுவோம். போட்டு நல்லா கிண்டி விட்டுருவோம். விட்டாச்சு. இன்னொரு அஞ்சு நிமிஷம் அப்படியே மூடி வைப்போம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அப்படியே கிண்டணும். அப்படியே ரெண்டு டைம் கிண்டி விட்டோம். இன்னொரு அஞ்சு நிமிஷம் விடுவோம். ரெடி ஆயிரும். அஞ்சு நிமிஷம் கழிச்சு பார்ப்போம். அஞ்சு நிமிஷம் ஆச்சு. அப்படியே ரெண்டு டைம் கிண்டி விட்டுருந்தோம். நல்லா ரெடி ஆகிடுச்சு. இந்த மாதிரி ஒரு முறை செஞ்சு பாருங்கள். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். ஏஆர் கிச்சனை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஆதரவு கொடுங்க. அஸ்ஸலாமு அலைக்கும்.